அனைவருக்கும் இன்பமான இனிய வணக்கம். என் பெயர் காயத்ரி, தமிழ் ஆசிரியர், புனித ஜேம்ஸ் கல்விக்கூடம். இன்றைய சிந்தனை மற்றவருக்கு உதவுவதில் உள்ள மகிழ்ச்சி. பிறருக்கு உதவுதல் என்பது மிக சிறந்த ஒரு பண்பு. செய்யும் உதவி சிறியதோ பெரியதோ, ஆனால் சூழலுக்கு ஏற்ப அது முக்கியத்துவம் பெற்று விடுகிறது. முழு மனதோடு ஒருவருக்கு உதவி செய்யும் போது நம் உடல், மனம் இரண்டும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. இதனையே ஐயன் வள்ளுவன் காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது என கூறியுள்ளார். உதவி செய்வதற்கு பணம் முக்கியமா அல்லது மனம் முக்கியமா என்றால் உதவி செய்வதற்கு மனம்தான் முக்கியம் என்பதே பதிலாக இருக்கும். நம்முடைய உதவி எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பின்வரும் மகாபாரத கதை தெளிவாக விளக்கும். ஒரு நாள் அர்ஜுனனுக்கு மிகப்பெரிய சந்தேகம் ஒன்று ஏற்பட்டது. நம்முடைய சகோதரன் தர்மன் எல்லோருக்கும் கொடை வழங்குகிறான், அதனால் தர்மன் என்ற பெயர் வந்தது. கர்ணனும் கொடை வழங்கினான், ஆனால் கர்ணனை மட்டும் ஏன் எல்லோரும் கொடைவள்ளல் என உலகம் கொண்டாடுகிறது? இது எவ்வாறு? தனது சந்தேகத்தை அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் கேட்டார். உன்னுடைய சந்தேகம் நியாயமானது. யார் உண்மையான கொடைவள்ளல் என்பதை ஒரு சோதனை மூலம் அறியலாம். சோதனை தொடங்கியது. கிருஷ்ணர் தனது சக்தியால் தொடர் மழையை உருவாக்குகிறார். கிருஷ்ணரும் அர்ஜுனரும் வறியவர்கள் போல் வேடமிட்டு தர்மனுடைய அரண்மனைக்கு செல்கிறார்கள். அரசவையில் தர்மனை பலவாறாக புகழ்ந்து கூறுகிறார் கிருஷ்ணர். உடனே தர்மன், உங்கள் இருவருக்கும் என்ன பரிசில் வேண்டும் என கேட்டார். அதற்கு கிருஷ்ணர், எங்கள் வீட்டில் உணவு சமைக்க பொருட்கள் எல்லாம் இருக்கிறது, ஆனால் அவற்றை சமைப்பதற்கு தேவையான விறகு இல்லை. அதனால் விறகுகள் தந்து உதவினால் உபயோகமாக இருக்கும் என்றார். உடனே தர்மன் சோகத்துடன், பொன் பொருள் எது கேட்டாலும் உடனே தந்துவிட முடியும், ஆனால் நீங்கள் நான் தர இயலாததை கேட்கிறீர்கள். இந்த அரண்மனையில் உள்ளோருக்கு சமைக்க தேவையான விறகுகள் மட்டுமே உள்ளன, அவையும் இப்போது தீர்ந்து போய்விட்டன. நான் எனது படையை விறகு சேகரிக்க அனுப்பியுள்ளேன். எனவே மழை ஓயும் வரை உங்கள் குடும்பத்தினருடன் 3 வேளையும் விருந்துண்டு செல்லலாம் என்றான்.
அதற்கு கிருஷ்ணரும் அர்ஜுனரும் பிறகு வருவதாக கூறி அரண்மனையை விட்டு வெளியே வந்தனர். உடனே அர்ஜுனன் கிருஷ்ணரிடம், இந்த மழையில் யார் விறகு தருவார்கள்? என் சகோதரன் பொன் பொருள் தருகிறேன் என்கிறார். 3 வேளையும் குடும்பத்தினருடன் விருந்து உண்ணுங்கள் என்கிறார். உண்மையில் என் சகோதரர் கொடைவள்ளல் தான் என்கிறான். உடனே கிருஷ்ணர், பொறு அர்ஜுனா, கர்ணனையும் சோதித்துவிட்டு ஒரு முடிவுக்கு வருவோம் என்றார். கர்ணனின் அரண்மனைக்கு வறியவர்கள் போல வேடமிட்டு இருவரும் செல்கின்றனர். அரசவையில் கிருஷ்ணர் கர்ணனை புகழ்ந்து கூறுகிறார். மகிழ்ந்த கர்ணன் உங்களுக்கு என்ன வேண்டும் என கேட்கிறார். அதற்கு கிருஷ்ணர், தொடர் மழையின் காரணமாக என் விறகுகள் அனைத்தும் மழையில் நனைந்து விட்டது. சமைப்பதற்கு தேவையான அனைத்து பொருட்களும் என்னிடம் உள்ளது. ஆனால் சமைக்க விறகு மட்டும் இல்லை. அதனால் எங்களுக்கு விறகுகள் தான் இப்போது அவசியம் தேவை என்றார். உடனே கர்ணன் சற்றும் யோசிக்காமல் தன்னுடைய வில்லை எடுத்து அம்பை நாணில் ஏற்றி அந்த அரண்மனையில் உள்ள கதவுகளையும் ஜன்னல்களையும் நோக்கி செலுத்தினார். அவை அனைத்தும் உடைந்து கீழே விழுந்தன. அவற்றை கையில் ஏந்தி கிருஷ்ணரிடம் கொடுத்த கர்ணன், இதை பயன்படுத்தி உணவு சமையுங்கள் என்று கொடுத்துவிட்டு சென்று விட்டார். அர்ஜுனன் அதிர்ச்சியில் உறைந்து போய் உண்மையிலேயே கர்ணன் தான் கொடைவள்ளல் என்பதை அர்ஜுனன் ஒப்புக்கொண்டான் என இக்கதை முடியும். நம்மிடம் பணமே இல்லை, பிறர் கேட்கக்கூடிய பொருட்களும் இல்லை, நாம் எவ்வாறு கொடுப்பது என்றால் மனம் இருந்தால் எதுவும் சாத்தியமே என்கிறது இக்கதை. மேலும் நம்மிடம் இருப்பதை அளிப்பதை விட ஒருவருக்கு தேவையானதை அளிப்பதே சிறந்த தானம் என்ற நீதியும் இக்கதை தெளிவாக விளக்குகிறது. இறுதியாக, வாடா மல்லிக்கு ஆயுள் அதிகம், ஆனால் வாசமில்லை. வாசமுள்ள மல்லிகைக்கோ ஆயுள் குறைவு. கொம்புள்ள மானுக்கோ வீரமில்லை, ஆனால் வீரமுள்ள கீரிக்கோ கொம்பு இல்லை. கருங்குயிலுக்கு தோகை இல்லை, தோகை உள்ள மயிலுக்கோ இனிய குரல் இல்லை. நீருக்கு நிறமில்லை, நெருப்புக்கு ஈரமில்லை, காற்றுக்கு உருவமில்லை, கதிரவனுக்கு நிழல் இல்லை. எவர் வாழ்விலும் நிறைவில்லை, எவர் வாழ்விலும் குறைவில்லை. ஒன்றை கொடுத்து ஒன்றை எடுத்தான், ஒவ்வொன்றுக்கும் காரணம் வைத்தான் என்று ஒரு கவிதை உண்டு. எனவே அது இருந்தால் இது இல்லை, இது இருந்தால் அது இல்லை என குறைப்பட்டு கொண்டே இருக்காமல் நிறைந்த மனதுடன் பிறர் வாழ உதவுவோம். பிறருக்கு உதவுவது ஒரு பேறு என்று எண்ணுவோம். எனவே எப்போதும் நல்லது செய்து கொண்டே இருப்போம். கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு என் ஆற்றும் கொள்ளோ உலகு. கைமாறு கருதி மழை பொழிவதில்லை. நாமும் மழையை போன்று கைமாறு கருதாமல் உதவி செய்வோம், மகிழ்ச்சி அடைவோம், மற்றவரையும் மகிழ்விப்போம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.